ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு பாப் தாதா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, இப்போது நம்ம பாப் தாதா நம்ம பிறந்த உடனே நமக்கு என்னென்ன தருகிறார் அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிராமணர்கள் சீரீஸில் பாப் தாதா சொல்கிறாங்க, நீங்கள் பிராமணன் என்றாலே நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு வந்து பிறப்பே எப்படிப்பட்ட பிறப்புனா திலகம், கிரீடம் மற்றும் சிம்மாசனத்துடன் தான் நீங்கள் வந்து பிறக்கிறீங்க. இன்றைக்கி பாப் தாதா நாலா புறங்கள்லேயும் உள்ள தனது சிரேஷ்ட பிராமண ஆத்மாக்களை பார்த்துட்டு இருந்தார். பிராமணன் என்றாலே பிரம்மாவின் வாய் வழி, பிரம்மாவோட வாய் வழியாக தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். வாய் வழியானா வாய் வழியாக கிடையாது, அவர் மூலமாக இந்த ஞானத்தை கேட்டு பரமாத்மாவும் பிரம்மா பாபாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஞானத்தை கொடுத்து நம்மளை நம்மளுக்கு வந்து பிறப்பி கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வாய் வழி வம்சத்தினர்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் பாக்கியத்தை பார்த்து பாப் தாதாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. ஏன்னா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் நீங்கள் வந்து பிறந்த உடனேயே சுயம் பிரம்மாவின் மூலம், பிரம்ம பாபாவின் மூலம் நெற்றியில் நினைவு என்ற திலகம் வைக்கிறாரு. நம்ம சிவபாபா வந்து என்ன பண்ணுறாரு, பிரம்மா பாபா மூலமாக என்ன பண்ணுறாரு, நெற்றியில் நமக்கு நினைவு என்ற திலகம், நம்ம ஆத்மான்னு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பாபாவை நினைக்க நினைக்க நம்மளுக்கு அந்த திலகம் வந்து உருவாகுது, சக் நம்ம ஆத்ம சுரூபமாக ஆகிறோம். அதனால் அந்த திலகம் வைக்கிறாரு. சுயம் பகவானே திலகதாரியாக ஆக்குகிறார். கூடவே ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிற்கும் தூய்மை என்ற மகா மந்திரத்தின் மூலம் ஒளி கிரீடத்தை அணிவிக்கிறார். நமக்கு வந்து அடுத்து என்ன பண்ணுறாரு, முதல்ல வந்து திலகம் வைக்கிறாரு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாரு, ஒளி கிரீடம். அது என்ன ஒளி கிரீடம்? தூய்மை என்ற அந்த மகா மந்திரத்தின் மூலம் நமக்கு வந்து ஒளி கிரீடம். அது கண்ணால் பார்க்க முடியாது, அது தூய்மை. ஏன்னா பிராமணன் ஆயிட்டோம்னாலே பிரம்மச்சரியம் வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் அது உடல் மட்டும் இல்லாமல் உள்ளத்துலேயும் எல்லாத்துலேயுமே வந்து எண்ணங்கள் எல்லாத்துலேயுமே அந்த தூய்மையின் கிரீடம் நமக்கு வந்து வைக்கிறாரு.
அதுக்கு அடுத்தது மேலும் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவையும் என்ன பண்ணுறாரு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் பிராமண ஆத்மாக்கள் ஆனோடனே உங்களை வந்து விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாவாக ஆக்கி பொறுப்பு என்ற கிரீடத்தை அணிவிக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நம்ம எப்போ வந்து பிராமணராக ஆன உடனே நமக்கு வந்து முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணுறவங்க, இங்கே பண்ணுறவங்க, எங்கள் வீட்டுக்கு பண்ணுறவங்க, எங்கள் சென்டருக்கு பண்ணுறவங்க, எங்கள் நாட்டுக்கெல்லாம் கிடையாது, முழு உலகத்துக்குமே விஸ்வத்துக்கே நன்மை பண்ணக்கூடிய ஆத்மா அப்படின்ற பொறுப்பு கிரீடத்தை வச்சிடுறாரு. ஏன்னா இப்போ ஒரு பொறுப்பாக இருக்கிறவங்க, நல்ல ஏதாவது நிறைய பொறுப்புகள் இருக்குது அப்படின்னாலே அந்த பொறுப்பில் கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆ எனக்கு வந்து இவ்வளோ பொறுப்பு இருக்குது, உனக்கு என்னப்பா இவ்வளோ பொறுப்பு இருக்கு, பொறுப்பே இல்லைன்னா தான் அவங்க ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் பொறுப்பு இருக்கிறவங்க, இப்போ இவன் பாருங்கள் இவ்வளோ பொறுப்பு இருக்குது, அதனால் அந்த கடமைகளை செய்யணும். அப்போ நமக்கு வந்து முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணக்கூடிய பொறுப்பு பாபா கொடுத்துருக்காரு. அந்த கிரீடத்தையும் வச்சுருக்காரு. ரெண்டு கிரீடம், அதுலேயும் ஒரு கிரீடம் வந்து பொறுப்புன்ற கிரீடம், இன்னொரு கிரீடம் வந்து சுயம் பகவான் தனது இதய சிம்மாசனதாரியாக ஆக்குறாரு. இன்னொரு கிரீடமும் யாரோட இதயத்தில் நம்ம இடம் பிடிச்சிருக்கோம்? இறைவன் பகவான் அவரோட இதயத்திலே நம்ம நம்ம வந்து சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்கோம். அதனால் இந்த பிறப்பு எடுத்ததுமே திரிக்கா திலகதாரி, ஃபஸ்ட்டு வந்து பிறப்பு எடுத்தோடனே திலகதாரி, நம்மளுக்கு வந்து திலகம் வைக்கிறாரு. அப்புறம் கிரீடதாரி, கிரீடத்தை வைக்கிறாரு. மற்றும் சிம்மாசனதாரிகளாக ஆக்குகின்றார். இப்படிப்பட்ட சிரேஷ்ட பாக்கியம் முழு கல்பத்திலையும் எந்த ஆத்மாவுக்கும் இருக்கவே முடியாது. இந்த மாதிரி பாக்கியம் வந்து சத்தியுகத்திலிருந்து என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி கிரீடங்கள், அதாவது திலகம், கிரீடம், இந்த மாதிரி சிம்மாசனம் கிடைக்கவே முடியாது. அங்கே வந்து தங்கத்தால் வைரத்தால் சிம்மாசனம் கிடைச்சாலும் கிரீடம் கிடைச்சாலும் இந்த சிம்மாசன அளவுக்கு வர முடியுமா? அதனால் பாபா சொல்கிறாரு, பிராமணர்களாகிய நீங்கள் வந்து பிறந்த உடனே இப்பேற்பட்ட பாக்கியவானா நீங்கள் ஆவுறீங்க. இதெல்லாம் உங் நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எப்படி நினைக்கணும்? ஆக பிராமணனாகிய நான் வந்து பிறந்த உடனே இவ்வாறு பாக்கியவானா நான் ஆகிறேன் என்ற இந்த சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவுலேயே இருக்கணுன்றாரு.
உங்கள் எல்லாருக்கும் இந்த சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவு இருக்கிறதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உலகத்திலேயே, அதாவது இந்த கல்பத்திலேயே நமக்கு இந்த மாதிரி பாக்கியம் கிடைக்காது. அதனால் அதை நினச்சி நினச்சி நம்ம போதையை உண்டாக்கிக்கணும். இந்த உலகிய விஷயங்கள் போதையை வந்து அது வந்து அழிவு, அழிவுக்கானது, அதை அழிஞ்சிரும், அது உண்மையானதும் கிடையாது. ஆனால் இது வந்து இதை நினச்சி நினச்சி நம்ம ரொம்ப குஷியாக இருக்கணும் அப்படின்றாரு. ஸோ அதனால் பாபா சொல்கிறாங்க, பிராமணர்களாகிய உங்களுடைய அடையாளத்தை உலகத்தினர் வந்து கிருஷ்ணர் ரூபத்தில் காண்பிச்சிட்டாங்க. இப்போ கிருஷ்ணருக்கு வந்து அந்த அடையாளத்தை காமிச்சிட்டாங்க. அவர் வந்து கிரீடம் வச்சிருக்காரு, அவர் வந்து சிம்மாசனத்தில் இருப்பார் அப்படின்னு. இது வந்து யாரோட அடையாளம்னா பிராமணர்களாகிய நம்மளோடது. ஆனால் அவர் வந்து உலக ராஜகுமாரன் இல்லையா, அவர் வந்து ராஜகுமாரன். அதனால் ராஜ்யத்தின் அடையாளமாக திலகம், கிரீடம், சிம்மாசனம் இதெல்லாம் வந்து அவருக்கும் கொடுத்துருக்காங்க. அவரும் ராஜகுமாரன் தான். ஆனால் அவர் இருப்பினும் அவர் வந்து சின்ன குழந்தை பருவத்தில் தானே இருக்கார். கிருஷ்ணனாலே அவர் சின்ன குழந்தை தானே. அந்த டைமில் வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போது கிரீடம், திலகம், சிம்மாசனம் இதெல்லாம் வந்து உண்மையாக அவருக்கு அந்த டைமில் கிடைக்காது. அவர் கொஞ்சம் வயசாகனக்கப்புறம் தான், அதாவது ஸ்ரீ நாராயணனா ஆகும் போது தான் அவருக்கு அந்த கிரீடம்லாம் கிடைக்கும். சின்ன வயசில் அவருக்கு அதெல்லாம் வந்து கிடைக்காது. ஆனால் பிராமணர்களாகிய உங்களுக்கு திலகம், கிரீடம், சிம்மாசனம் மூன்றுமே இப்போ பிராப்தியாக நீங்கள் பிறந்த உடனே கிடச்சிருச்சு. பாப்தாதா சொல்கிறாங்க, பரமாத்மா தந்தையின் மூலம் இந்த மூன்று பிராப்திகளையும் அடைவது பிராமணர்களுக்கு மட்டுமே உரிய பாக்கியமாகும். பிராமணர்களாகிய நமக்கு தான் வந்து இந்த திலகம், கிரீடம், சிம்மாசனம் இதெல்லாம் வந்து பிராப்தியாக கிடச்சிருக்கு. அதனால் இது வந்து பிராமணர்களுக்கு மட்டுமே உரிய பாக்கியமாகும். அதனால் என்னோட ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலையும் பாக்கிய நட்சத்திரம் எந்த அளவுக்கு ஜொலிச்சிட்ருக்கு அப்படின்றத பாப்தாதா பார்த்துட்டு இருந்தார். என்னோடய குழந்தைங்கள் எல்லாம் எவ் எல்லாருக்குள்ளேயும் எவ்வளோ இந்த நட்சத்திரம் வந்து ஜொலிச்சிட்ருக்கு. ஏன்னா இந்த பாக்கிய நட்சத்திரம் விசித்திரமான நட்சத்திரமாகும். இந்த இந்த நட்சத்திரம் வந்து கண்ணுக்கு தெரியாது, விசித்திரமாக இருக்குது. அதனால் பாப்தாதா எப்போதெல்லாம் குழந்தை குழந்தைங்களாகிய உங்கள் அனைவரையும் பார்க்கிறாரோ அல்லது சந்திக்கின்றாரோ அப்போது ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியிலும் ஜொலிக்கும் நட்சத்திரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். பாப்தாதா நம்மளை வந்து எப்போல்லாம் பார்க்குறாரோ அப்போல்லாம் வந்து அவர் பார்க்குறது இந்த ஒளி கிரீடமாக இருக்கட்டும், இந்த திலகமாக இருக்கட்டும், அப்புறம் இந்த சிம்மாசனம், இதில் எவ்வளோ நீங்கள் வந்து பாக்கியத்தின் இந்த நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குது. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் அந்த நட்சத்திரம் வந்து ஜொலிக்கும். அப்போது இதெல்லாம் எப்படி ஜொலிக்குது, எவ்வளோ பிரகாசமாக ஜொலிக்குதுன்னு என் குழந்தைங்கள அவர் அவர் பாபா பார்க்கும் போது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கான். ஸோ அதனால் ரொம்ப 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 பாக்கியவான் ஆத்மாக்களாக நம்ம இருக்கிறோம். அதனால் நம்ம தினமும் வந்து நம்மளை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளுக்குள்ளே வந்து நம்ம இந்த பாக்கியம், இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு, நம்ம பிறந்த உடனே இந்த பாக்கியம் நம்ம கிடச்சிருக்கு அப்படின்றத நினச்சி பார்க்கணும். முதல்ல வந்து திலக நமக்கு வைக்கி வச்சு விட்றாரு, அப்புறம் கிரீடம் வச்சு விட்றாரு, ஒளி கிரீடம், அதுக்கப்புறமேட்டு பொறுப்புன்ற கிரீடம், உலகத்துக்கே நன்மை பண்ணக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி, அதுக்கப்புறம் அவரோட இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறோம். கிரீடம் போட்டு ராஜா என்ன பண்ணுவாங்க, சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. ஆனால் இந்த சிம்மாசனம் இதயத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனம். அதுவும் யாரோட இதயம்? சுயம் பகவான் நம்ம அப்பாவோட இதயத்தில் நம்ம இடம் கிடச்சிருக்கு. அப்போ எவ்வளோ பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்கள் நம்ம. இதை வந்து நம்ம அனுபவத்தில் அனுபவம் பண்ணி பார்க்கணும். நினச்சி நினச்சி நம்ம இதை நினச்சே குஷி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பிராமண பிறவியில் நம்ம எடுத்திருக்கோம், அப்போ எவ்வளோ உயர்ந்த பிறவி நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னு இதை நினச்சி நினச்சி நம்ம குஷியாக இருக்கணும். உலகத்தில் வந்து எனக்கு இந்த செல்வம் கிடச்சிருக்கு, இவ்வளோ பணம் சேர்த்து வச்சுருக்கேன், இவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ எனக்கு பதவி இருக்குது அப்படின்ற அந்த போதை இருக்குது. அதுக்கே அது ஆனால் அழியக்கூடியது, அதுக்கே அவ்வளோ போதைனா அப்போது இதுக்கு நம்ம எவ்வளோ போதையோடு இருக்கணும். ஆனால் உலகத்தில் இருக்கவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாததுனால இதை நம்ம அனுபவம் நம்ம அனுபவத்தின் மூலமாக தான் தெரியும். இவங்க என்ன எதுவுமே இல்லாமையே சும்மாவே குஷியாக இருக்காங்களே அப்படின்னு அவங்களுக்கு வந்து அனுபவம் பண்ண வைக்கணும். பாப்தாதாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு நாங்கள் பிறந்த உடனே இவ்வளோ ஒரு பாக்கியவானாக எங்களை மாற்றிட்டீங்க. உங்களுக்கு பிறந்த ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி குழந்தைங்களாக நாங்கள் இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.